ராமனை பயந்துட்டு தான் இங்கே வர்றது. சாமான் வாங்கி கொடுத்தா ஒரு வருஷத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, குடும்பம் சந்தோஷமா இருக்கு.
நம்ம கடலூர்லேருந்து இப்போ வரோம், இரநூறு கிலோமீட்டர்லேருந்து வரோம். நம்ம வந்து இரநூறு கிலோமீட்டர் வந்து வாங்குறதுக்கு இது தகுதியான இடம். இது வந்து
நாமக்கல் மாவட்டம்னா சேந்தமங்கலம் வட்டம் பேளுக்குறிச்சி சந்தைங்கண்ணா. நான் இங்கே எந்த சந்தைக்குமே இல்லாத இந்த ஸ்பெஷல் வந்துங்கண்ணா. இது வந்து வருஷத்தில் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசியில் இந்த நாலு மாதமுமே புது ப்ராடக்ட் வந்துடுங்கண்ணா. வருஷம் பூராமே இதுதான் புதுசுங்கிறது. வந்து இந்த டைம் வந்துட்டால் இதுக்கு மேலே வர்ற ஒம்பது மாதத்துக்குமே இதை தான் வச்சு புழங்கி ஆகணும். இந்த வ வர்றதே புதுசு இப்போ தான் வரும். எல்லா ப்ராடக்ட்டுமே இப்போ தான் புதுசு வந்துடும். சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், எல்லா பொருளுமே நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. அனைத்து பொருளுமே இருக்குங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டு வந்து லிட்ரு படியில் ஆயிரத்தி அறநூறுவாங்க. சின்ன படி இருக்குதுங்க, ஆயிரத்தி இரநூறுக்கு ஒரு படி இருக்குது, ஆயிரத்தி நானூறுக்கு ஒரு படி இருக்குது. அந்தந்த தகுந்த படிக்கு உண்டான விலையில போடுறாங்க. அதே மாதிரி வந்து வீட்டுக்காரங்க வீட்டு படி கொண்டு வந்தாலும் அதுக்கு உண்டான படியிலையும் போடுறாங்க. வீட்டு படிக்கும் என்ன அளவு இருக்குதோ அதுக்கு உண்டான படியும் போடுறாங்க. ஒரு படி மிளகு போட்டு போடுறாங்க.
நாங்கள் வந்து திருச்சி மாவட்டம் வைக்கம்பட்டிலேருந்து வர்றோம்.
இருபது வருஷமா வந்துகிட்டு இருக்கிறோம்.
வருஷம் வருஷம் ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். பத்து பத்து வருஷமாவே வந்துட்டு இருக்கோம்.
மொத்தமாக நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கினோம்.
ஒரு வருஷத்துக்கு வாங்கிட்டோம்னா அடுத்த இடையில வாங்குற வேலை இல்லை எங்களுக்கு. ஃபேமிலி அப்படியே வச்சு ரன் பண்ணிக்குவாங்க.
செத்தாலி போதும் மடியில நான் வாரேன்.